வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். செய்தி வீச்சுடன் இணைந்து கொண்டமைக்கு நன்றி. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவில் மேற்குலகின் ஆசீர்வாதத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பின்னர் ஸ்ரீலங்காவின் அரச தலைவராக இல்லையென்றால் முதன்மை தலையாரியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க மீது தமது அரசாங்கம் கைவைத்த நகர்வு எங்கே ஒரு புலிவாலை பிடித்த கதையை உருவாக்கிவிடக் கூடுமோ என்ற ஒரு கிலேசம் அனுர தரப்புக்கு இருக்கத்தான் செய்கின்றது. ரணில் மீது கைவைத்த விடயம் நாடளாவிய ரீதியில் போராட்டங்களை வெடிக்க வைத்து விடுமோ, எதிரணிகளை ஒன்று சேர்க்க வைத்து விடுமோ என்ற அச்சம் தற்போது ஏ கே டி ஆர் தரப்புக்கு ஏற்பட்டு விட்டமை அவர்களின் நகர்வுகளில் இருந்து புலப்படுகின்றது. தமது ஆட்சியில் இன்னும் ஒரு வருடத்தை கடக்காத தற்போதைய தேசிய மக்கள் சக்தி தரப்புக்கு ஏற்பட்ட இந்த குறுகுறுப்பை நிரூபித்துக் கொள்ளும் வகையில் கொழும்பில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களின் பொறுப்பாளர்களாக உள்ள ஓஐசி எனப்படும் அதிகாரிகளுக்கு நேற்று நள்ளிரவே சிவப்பு எச்சரிக்கை ஒன்று பறந்தது. இன்று ரணில் மீதான வழக்கு விசாரணை கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெறவுள்ள நிலையில் அந்த நீதிமன்றத்தை சுற்றியுள்ள பகுதியில் இன்று காலை முதலே திமு திமுவென கலகமடக்கும் காவல்துறை பிரிவுகள் உட்பட்ட காவல்துறை பிரிவுகள் களமிறக்கப்பட்டு அந்த இடத்தின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. ஸ்ரீலங்காவில் ஏற்பட்டுள்ள இந்த அரசியல் நிலையால் ஸ்ரீலங்காவை மையப்படுத்தி இயங்கும் பாதாள உலக கும்பலும் தமக்கு சாதகமான ஒரு திடீர் ஆதாயத்தை எடுக்க தலைப்படுவதும் தெரிகின்றது. இந்த நகர்வை இலங்கைக்கான மாஃபியா மிஷானை துபாயிலிருந்து மேற்கொள்ளும் பாதாள உலக குழு நகர்த்தும் முயற்சிகள் தற்போது பகிரங்கப்படுகின்றன. குறிப்பாக பாதாள உலகை உரசும் சட்ட நடவடிக்கைகளை தற்போது ஸ்ரீலங்காவில் நகர்த்தி வருவது ஸ்ரீலங்காவின் சட்டமா அதிபர் திணைக்களம். குறிப்பாக அந்த திணைக்களத்தின் மேலதிக சட்டமா அதிபர் பொறுப்பிலுள்ள திலீப் பீரிஸ் தான் இந்த நகர்வுகளை மேற்கொண்டு வருகின்றார். ஆனால் இதே திலீப் பீரிஸ் தான் ரணில் மீதான வழக்குகளையும் முன்னகர்த்த தலைப்படுவார். இந்த சந்தடியில் திலீப் பீரிஸை படுகொலை செய்து அந்த பழியை எதிரணி மீது போட்டுவிட பாதாள உலகமும் முயல்வதான புதிய பரபரப்பான உளவுத்துறை தகவல்கள் கொழும்புக்கு கிட்டியுள்ளதால் கடந்த வார இறுதி முதல் திலீப் பீரிஸின், அதாவது ஸ்ரீலங்காவின் மேலதிக சட்டமா அதிபரின் சிறப்பு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது.
பீரிஸை போட்டு தள்ளும் இந்த சதித்திட்டம் குறித்த எச்சரிக்கைகள் கடந்த சனிக்கிழமை இரவு துபாய் ஊடாக ஸ்ரீலங்கா உளவுத்துறைக்கு கிட்டியதாகவும் இந்திய பெரியனரின் உளவுத்துறை இதனை உறுதிப்படுத்தியதாகவும் செய்திகள் கசிந்துள்ளன. இதற்கிடையே ரணில் விக்ரமசிங்கவை மருத்துவமனையில் வைத்துக் கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கும் சமூக ஊடக பதிவொன்று தொடர்பாக ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வுத்துறைக்கு ஒரு முறையீடு செய்யப்பட்ட விடயத்தையும் இங்கு அவதானித்துக் கொள்ள வேண்டும். ரணிலை மருத்துவமனையில் கொலை செய்ய வலியுறுத்தி இணையத்தில் ஒரு பதிவு பரப்பப்படுவதாக கடுவல பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் பிரபாத் தர்ஷன உட்பட்ட சிலர் தற்போது ஸ்ரீலங்காவின் சிஐடி திணைக்களத்துக்கு ஒரு முறையீட்டையும் ஒரு அவதான நிலையையும் வழங்கியுள்ளதால் இந்த செய்தி கசிவுகளும் பரபரப்பை தோற்றுவிக்கின்றன. எதுவாரோ இந்த பதிவு பதியப்படும் போது கொழும்பு தேசிய மருத்துவமனையின் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த ரணில் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுவது நேரடியாக சாத்தியமில்லை என்ற ஒரு நிலைமை இருந்தது. அதாவது இன்று ரணில் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட மாட்டார், அங்கு நேரடியாக முன்னிலைப்படுத்தப்பட மாட்டார் என்ற ஒரு யதார்த்த நிலை இன்று காலையே ஏறக்குறைய உறுதிப்படுத்தப்பட்டது. ரணிலை கண்காணித்துக் கொள்ள தற்போது ஐந்து சிறப்பு மருத்துவர்கள் கொண்ட குழு கொழும்பு தேசிய மருத்துவமனையில் இயங்கி வருகின்றது. அவர்கள்தான் ரணிலை இன்று நீதிமன்றத்தில் நேரடியாக முன்னிலைப்படுத்தும் அளவுக்கு அவரது உடல்நிலை அனுமதிக்கவில்லை என்ற ஒரு அறிக்கையிடலை இன்று காலையும் செய்ததால் ரணிலை நீதிமன்றத்திற்கு நேரடியாக கொண்டு செல்லாமல் அவரை மருத்துவமனையிலிருந்தே நீதிமன்ற வழக்கு விசாரணைக்கு ஜூம் எனப்படும் மெய்நிகர் செயலி ஊடாக தோன்ற வைப்பதற்கும் சிறைச்சாலை திணைக்களம் நகர்வுகளை எடுத்த நகர்வும் இன்று பகிரங்கப்பட்டது. இந்த பதிவை நீங்கள் பார்க்கும்போது நான் தற்போது சொல்லும் நிலவரங்கள் மாற்றமடைந்திருக்கும், புதிய நிலவரங்களை நீங்கள் அறிந்திருக்க முடியும் என்பதும் புரிந்து கொள்ளலுக்குரியது. இதற்கிடையே ரணில் விக்ரமசிங்கவை மையப்படுத்திய சந்தடி சாக்கில் ஸ்ரீலங்காவின் சட்டமா அதிபர் திணைக்கள முகங்களை போட்டுத்தள்ள பாதாள உலகம் ஏற்படுத்தும் அதிர்வுகள் ஒரு புறம் இருக்க, இது தொடர்பான சதிகள் வருவதான கதைகளும் பலம் வர, ரணில் மீது ஒவ்வாமை கொண்ட கட்சிகள் கூட இப்போது ரணில் விக்ரமசிங்கவை ஒரு துருப்புச் சீட்டாக்கி அரச எதிர்ப்பு களம் ஒன்றை திறக்க கொடிபிடிப்பதும் பகிரங்கப்படுகின்றது. இது ஏ கே டி ஆர் அரசாங்கத்துக்கு இன்னொரு முனையில் அழுத்தத்தை வழங்கிக் கொள்கிறது. முன்னர் ஒரு முறை எவ்வாறு கொழும்பின் இயங்கியலை, அதாவது நாட்டின் இயங்கியலை தமது ஜேவிபி மார்ஷல் அணி ஊடாக அனுர தரப்பு முடக்கியதோ, அதே போல இப்போது எதிரணியினர் வேற்றுமையில் ஒற்றுமை கொண்டு தமது அரசாங்கத்தை முடக்க ரணிலை ஒரு துருப்புச் சீட்டாக பயன்படுத்திக் கொள்வதும் அரசாங்கத்திற்கு ஒரு சவாலையும் குடைச்சலையும் ஏற்படுத்திக் கொள்கிறது. இதனால் தான் பொது ஒழுங்கை பராமரிப்பது என்ற அடிப்படையில் இன்று கொழும்பில் அதிக சீருடையினர் விரவ விடப்பட்டிருந்தனர். எதிரணிகள் இன்று நீதிமன்றத்தில் குழப்பங்களை ஏற்படுத்தலாம், இல்லையென்றால் ரணில் ஆதரவு போராட்டங்கள் என்ற வகையில் வன்முறைகளை கட்டவிழ்த்து விட்டு நாட்டை சீர்குலைக்க முயலலாம் என்ற அடிப்படையில் ஏகேடிஆர் தரப்பு கலகம் அடக்கும் காவல்துறையை அங்கு குவித்திருந்தது. ஏனென்றால் இவ்வாறான குழப்பங்களை முன்னரெல்லாம் ஜேவிபியினர் தான் செய்தார்கள். ஆகையால் பாம்பின் காலை பாம்பு அறிவது போல இவ்வாறான ஒரு குழப்பத்தை இன்று தாம் ஆட்சி பொறுப்பில் உள்ள வேளை எதிரணி செய்துவிடலாம் என்ற குறுகுறுப்பு ஏகேடிஆர் தரப்பை துரத்துகின்றது. ஆக மொத்தம் சமகால காட்சிகள் எல்லாம் நியூட்டனின் மூன்றாம் விதி இயங்கியலை இலங்கை தீவின் அரசியல் களத்திலும் நிரூபித்துக் கொள்ள தலைப்படுகின்றது. ஒரு காலத்தில் வீதி போராட்டங்களால் தென்னிலங்கையை முடக்க தலைப்பட்ட ஜேவிபி காரருக்கு இப்போது தமது ஆட்சியில் இதவு போல நடந்து கொள்வதை இல்லையென்றால் நடக்க முயற்சிகள் எடுக்கப்படுவதை சகித்துக் கொள்ள முடியவில்லை. இதே போல ஸ்ரீலங்காவுக்கு நிறைவேற்று அதிகார அரசு தலைவர் பதவியை வழங்கிய ஜே ஆர் ஜெயவர்தனா, அவர்தான் ரணில் விக்ரமசிங்கவின் தாய்மாமன் ஆவார். அவர் நிறைவேற்று அரசு தலைவர் முறைமையை கொண்டு வந்த போது நிறைவேற்று அரசு தலைவர் ஒருவர் பதவி காலத்தில் செய்த தவறுகளை கவசமாக இல்லையென்றால் அவருக்கு சட்ட பாதுகாப்பை வழங்கும் வகையிலும் தனது நிறைவேற்று அதிகார விதிகளை உருவாக்கியிருந்தார். அதாவது நிறைவேற்று அதிகார தலைவர் ஒருவர் பதவியில் இல்லாத போதிலும் அவருக்கு நாட்டின் அரசியலமைப்பு ஒரு கவசத்தை இல்லையென்றால் பாதுகாப்பு வழங்கும் என்பது ஜே ஆர் உருவாக்கிய அரசியலமைப்பின் ஒரு அம்சமாக இருந்தது. ஆனால் ஜே ஆர் உருவாக்கிய இந்த கவசம், அதாவது மாமனார் உருவாக்கிய கவசம், மருமகனால் இரண்டாயிரத்தி பதினைந்தில் மைத்திரியுடன் ஒரு யகப்பால் எனப்படும் நல்லாட்சியை உருவாக்கிய போது பலவீனப்படுத்தப்பட்டது. அன்று நல்லாட்சி காலத்தில் நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட பத்தொன்பதாம் திருத்தத்தின் ஊடாக ஜே ஆரின் இந்த கவசம் பலவீனப்படுத்தப்பட்டது. ஆனால் அந்தோ பரிதாப நிலைமையை பாருங்கள். தனது அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட அதே பத்தொன்பதாம் திருத்தத்தின் அடிப்படையில் தான் ஸ்ரீலங்காவின் வரலாற்றில் முதன் முதலாக ஒரு முன்னாள் அரசு தலைவர் கைது செய்யப்பட்டார் என்ற பதிவை ரணில் உருவாக்கி இருக்கின்றார். என்றால் ரணில் தான் பத்தொன்பதாம் திருத்தத்தை கொண்டு வந்தவர் என்பதும் இங்கு ஒரு குறிப்பிடத்தக்க விடயம். அந்த வகையில் பார்த்தால் தீட்டிய மரத்தில் கூர் பார்க்கும் நகர்வு என்பார்களே, அதுபோல தீட்டிய மரத்தில் ரணில் இப்போது இந்த நகர்வினூடாக கூர் பார்க்கப்பட்டிருக்கின்றார். ஒருவேளை அன்று ரணில் பத்தொன்பதாம் திருத்தத்தை செய்யாமல் இல்லையென்றால் கொண்டு வராமல் விட்டிருந்தால் இப்போது அவர் தடுத்து வைக்கப்படும் வகையில் ஒரு நிலைமை எழுந்திருக்குமா என்பதும் ஒரு ஐயன்தான். அந்த வகையில் பார்த்தால் ரணில் கொள்ளை கொடுத்து அடி வாங்கிய நிலையை எதிர்நோக்கியுள்ளார். ரணில் விக்ரமசிங்கவை பொறுத்தவரை அவர் ஏகேடிஆர் தரப்பால் இலக்கு வைக்க போடப்பட்ட ப்ளூ பிரிண்ட் எனப்படும் மூலோபாய திட்டம் இவ்வாறான பயணச் செலவுகள் குறித்த கொசுறு திட்டங்கள் அல்ல. மாறாக கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் பரபரப்பாக இலங்கை தீவில் பேசுபொருளை உருவாக்கிய முப்பத்தைந்து ஆண்டு காலத்துக்கு முன்னரான பட்டலந்த வகை முகாமின் ஊடாகத்தான் ரணிலுக்கு ஒரு செக்மேட்டை வைக்க ஏகேடிஆர் தரப்பு தனது மூலோபாய திட்டத்தை போட்டிருந்தது. அதாவது பட்டலந்த வதை முகாம் இருந்த காலத்தில் ஆட்சியில் இருந்தவர் இல்லையென்றால் ஆட்சியில் பங்கெடுத்தவர் என்ற பிரச்சனை ஊடாக இந்த விடயத்தை ஜேவிபி ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் முன்னகர்த்தி வாத பிரதிவாதங்களை உருவாக்கியிருந்தது. குறிப்பாக ரணிலை மாட்டுப்பட வைக்க சில வியூகங்களை அது எடுத்திருந்தது. இந்த பட்டலந்த நகர்வுக்கு எதிர்பாராத விதமாக பேக்ஃபயர் எனப்படும் ஒரு நிலைமை நாடாளுமன்றத்தில் வந்தது. அதாவது ரணிலின் பட்டலந்த விடயம் கிளறப்பட்டால் எண்பத்தி ஏழாம் ஆண்டில் இந்தோ ஸ்ரீலங்கா ஒப்பந்தம் உருவாக்கப்பட்ட பின்னர் ஜேவிபி நடத்திய இரண்டாம் கிளர்ச்சி காலத்தில் செய்யப்பட்ட வன்முறைகள் மற்றும் கொடூரங்களும் விசாரிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு பதில் தாக்குதலை எதிர்க்கட்சிகள் தொடுத்தன. அதாவது பட்டலந்த விடயம் கிளறப்பட்டால் ஜேவிபியின் கிளர்ச்சி கால கொடூரங்களும் கிளறப்பட வேண்டும் என்ற ஒரு வியூகம் எடுத்ததால் இதேதடா சிக்கல் என்ற அடிப்படையில் ஜேவிபி இந்த விடயத்தில் பின்னகர்ந்து ரணிலை மாட்டுப்பட வைப்பதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை பார்த்த போதுதான் இந்த பயண செலவு குறித்த துருப்புச்சீட்டு அதற்கு அகப்பட்டு கொண்டது. இப்போது அந்த திட்டத்திலும் சவால்கள் எழுந்துள்ளன. அதாவது ரணிலின் வழக்கு இன்று மீண்டும் கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு வர முன்னரே அவருக்கு அமெரிக்கா உட்பட்ட சில நாடுகளின் ராஜதந்திர கவசங்கள் வந்திருப்பது ஏகேடிஆர் தரப்புக்கு இன்னொரு முனையில் சவால்களை உருவாக்கிக் கொள்கிறது. வேற்றுமையில் ஒற்றுமை கண்டு எதிர்க்கட்சி குழு கொழும்பில் உள்ள ராஜதந்திர சமூகத்துடன் ரணில் மேற்பார்த்த தொடர்பாடலை செய்து தமக்கு தமக்குரிய சுயலாப நகர்வுகளையும் இல்லையென்றால் ஆதாயங்களையும் நிறைவேற்றிவிட துடிக்கின்றன. ரணில் மீதான பயண பயண முறைகேட்டு குற்றச்சாட்டு என்பது ஒரு கொசுறுத்தனமான குற்றச்சாட்டு என்பதை மேற்குலக ராஜதந்திரிகளும் ஏற்றுக்கொள்கிறார்கள். எரிக் சொல்கையும் கூட இது ஒரு அற்பத்தனமான குற்றச்சாட்டு, ஐரோப்பாவில் கூட இவ்வாறான குற்றச்சாட்டுகள் பெரிதாக கணக்கில் எடுப்பதில்லை என்ற ஒரு வாதத்தை தனது பதிவில் இட்டிருந்தார். இதனால் தான் இந்த கொசுறு குற்றச்சாட்டினூடாக ரணில் மடக்கப்படுவது ஏகேடிஆர் தரப்பின் சர்வாதிகாரத்திற்கு ஒரு அறிகுறி என்ற வகையிலான ஒரு கருத்தியல் இப்போது உருவாக்கப்படுகின்றது. ரணில் மீதான இந்த குற்றச்சாட்டு இப்போது ஸ்ரீலங்காவில் ஒரு புதிய விவாதத்தை எழுப்பிக் கொள்கின்றது. ஒரு அரசு தலைவரின் பணி இருபத்தி நான்கு மணி நேர பொறுப்புக்குரியது என்றால் எவ்வாறாக அவ்வாறான இருபத்தி நான்கு மணி நேர பொறுப்புக்குரியவரின் செலவை தனிப்பட்ட செலவு, அரசு செலவு, அரசு செலவு என பிரிப்பது என்ற ஒரு வாத பிரதிவாதம் உருவாக்கப்படுகின்றது. இதில் ஓரளவு யதார்த்தம் இருக்கலாம். ஏனென்றால் அரசு தலைவரின் பொறுப்பு இருபத்தி நான்கு மணி நேர பொறுப்பு என்றால் அந்த இருபத்தி நான்கு மணி நேர பொறுப்பின் செலவீனமும் உத்தியோகபூர்வ செலவீனமாகத்தான் வர வேண்டும். அந்த வகையில் ரணில் லண்டனுக்கு தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவுக்கு சென்றிருந்தாலும் அதுவும் அரச பயண செலவில் வருவது தவறில்லை என்ற அடிப்படையில் வாதங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இது உண்மையில் இப்போது ஒரு புதிய வாத பிரதிவாதத்தை ஸ்ரீலங்காவின் அரசியல் களத்தில் ஏற்படுத்திக் கொள்வதால் ரணில் மீதான குற்றச்சாட்டுக்கள் அரசியல் பழிவாங்கல் கொன்றது என்ற விமர்சனம் முன்னிலைக்கு நகரத் தள்ளப்படுகின்றது.
இவ்வாறான விமர்சனங்களுடன் ரணில் விடயத்தில் எதிர்க்கட்சிகள் குறுகிய கால மற்றும் நீண்ட கால செயல் திட்டங்களுக்கு தமது தொடைகளை தட்டிக் கொள்கின்றன. குறிப்பாக எங்கே தாங்களும் ரணில் போல உள்ளே தூக்கி போடப்பட்டு விடுவோமோ என்ற அச்சத்தில் மைத்திரி, மஹிந்த போன்றவர்கள் இப்போது நண்பேண்டா பாணியில் ரணில் ஆதரவு கொடிபிடிப்பது தெரிகின்றது. அந்த வகையில் ரணிலுக்காகவும் அரசாங்கத்தின் ஜனநாயக ஜனநாயக விரோத நடவடிக்கைகளை எதிர்க்கவும் என்ற அடிப்படையில் எதிர்க்கட்சிகள் ஒரு ஒருங்கிணைந்த செயற்குழுவை அமைக்க மும்முரப்படுகின்றன. அநேகமாக நாளை இந்த ஒருங்கிணைந்த செயற்குழு நகர்வு ஒப்பேற்றப்படலாம் என தெரிகிறது. ஆக மொத்தம் ரணில் ஒரு புலிவாலாக இப்போது ஏகேடிஆர் தரப்புக்கு மாறிவிட்டதாகவே தெரிகின்றது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து அனைத்துலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளில் இரண்டு அரசியல் கொதிநிலைகள் தோற்றம் பெற்றுள்ளன. குறிப்பாக பிரித்தானியாவை பொறுத்தவரை அதன் வரலாற்றில் சட்டவிரோத குடியேற்றம் அதிகமாக பதிவு செய்யப்படுவதால் சட்டவிரோத குடியேற்றத்தை ஒடுக்கும் வகையில் அதிதீவிர வலதுசாரிகள் தமது அரசியல் செயற்பாடுகளை முன்னகர்த்த தலைப்படுகின்றார்கள். அந்த வகையில் ரிஃபார்ம் யூகே எனப்படும் நைஜல் ஃபராஜின் சீர்திருத்த பிரித்தானிய கட்சி இன்று தனது கட்சியின் சார்பில் இந்த சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்கும் வகையிலான ஒரு செயல் திட்டத்தை பரிந்துரையாக அரசாங்கத்துக்கு முன்வைக்க உள்ளது. குறிப்பாக சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் நுழையும் அனைவரையும் தடுத்து நிறுத்தி நாடு கடத்தும் திட்டத்திற்குரிய உறுதியை ரிஃபார்ம் யூகே வழங்குகின்றது. அதாவது சட்டவிரோதமாக யாராவது பிரித்தானியாவுக்குள் நுழைந்திருந்தால் அவர்கள் ஒருபோதும் அரசியல் தஞ்சத்தையோ இல்லையென்றால் குடியுரிமை தகுதியையோ பெற முடியாது என்பது ரிஃபார்ம் யூகே நிலைப்பாடாக இருக்கின்றது. பிரான்சை பொறுத்தவரை பிரான்ஸ் அதிக கடனில் இருப்பதால் அடுத்த வரவு செலவு திட்டம் ஒரு சர்ச்சையை உருவாக்கியுள்ளது. குறிப்பாக பிரதமர் பிரான்சுவா பெய்ரு இந்த வரவு செலவு திட்டத்தை முன்னகர்த்த தலைப்பட்டாலும் எதிர்க்கட்சிகள் இந்த வரவு செலவு திட்டத்தை எதிர்க்கின்றன. இதனால் அரசாங்கம் கவலை நிலை உருவாகியுள்ளது. இந்த வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றத்தின் வாக்கெடுப்பின்றி அரசியலமைப்பு வழங்கிய நாற்பத்தி ஒன்பதாம் பிரிவினூடாக பிரான்சுவா பெய்ரு நிறைவேற்ற துடிக்கின்றார். ஆனால் அவ்வாறான ஒரு அதிகாரம் பயன்படுத்தப்பட்டால் மறுநாளே அரசாங்கத்தின் மீது ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணையை முன்வைக்க எதிர்க்கட்சிகள் தயாராகியுள்ளன. இதனால் பிரான்சிலும் ஒரு அரசியல் கொதிநிலை உச்சமடைந்து வருகின்றது. இதுதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.